தலைவா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இது இதை நான் இப்போ பேச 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 எனக்கு இதை நான் எங்கேயோ பார்க்குறேன், ஏதோ ஒரு போர்டில் நான் பார்க்குறேன், செவ்வேலன் என்டர்பிரைசஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கடை, ஏதோ இது ஏன் என் கண்ணில் வரணும். அதுக்கப்புறம் நான் வீட்டில் வரேன். வீட்டில் வந்துட்டு நான் முருகன்கிட்ட பேசுகிறேன், வழிபாடு பண்ணும்போது காலையில் மாலையில் இது வந்து என் வாழ்க்கையில் முதல்ல நம்ம நேர்காணல் கொடுத்ததுலேருந்து அதுக்கப்புறமா டோட்டலாக வாழ்க்கையை வந்து அப்சைட் டவுன் வேறு வேறு மாதிரி மாற்றிட்டார் முருகப்பெருமான். ஏன்னா நம்ம கோயிலில் போவோம். நான் கடைசி நேர்காணல் சொன்னது வந்து திருச்செந்தூர் போனேன், கோயில் போனேன். இப்போது ரெண்டு கோயில்களையும் பராமரிக்கிற கூடிய ஒரு பொறுப்பு எனக்கு கொடுத்துருக்காரு. இது எந்த அளவுக்கு ஒரு விஷயம் பாருங்கள். கூட்டத்தில் நின்ன ஒருத்தன், நூற்றில் ஒரு பத்தாவது நின்ன ஒருத்தன், எனக்கு கண்ணே திறக்க மாட்டிய தலைவா முருகா, நான் கூட்டத்தில் நிற்கிறையா, எனக்கு உன் கிட்ட கூட வர முடியலையா அப்படி அழுதுருக்கேன். பல நாட்கள் நான் அழுதுருக்கேன், வேதனையோடு இருந்திருக்கேன். ஏன்னா சில நேரங்களில் வந்து நமக்கு பொருளாதார வசதி இருக்காது, குடும்பத்தில் இருப்பாங்க. இன்றைக்கும் நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பாங்க, கூட்டத்தில் இருப்பாங்க. அந்த நூறுரூபா ஒரு டோக்கன் ஒரு அனுமதி பெற்று நம்ம போய் தலைவனை போய் பார்க்கணுன்னா இது சில பேருக்கு அந்த வசதி கூட இருக்காது. கூட்டத்தை நின்று கையோடு அப்படி கூட்டத்தோடு வெளியே வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பாதி பேர் கடல் மட்டுமே மிதிச்சுட்டு வந்தவங்க, அவங்க மனசு எவ்வளோ பாதிக்கப்படும். அப்படி இருந்து பல நாட்களாக நான் அனுபவித்தேன். முருகா எனக்கு இந்த வாய்ப்பு யார் யாரோ பண்ணுறாங்க, உன்னை பற்றி நான் பேசுகிறேன் தான், இதுதான் நீ ஆரம்பிச்சிருக்க, இந்த வாழ்க்கை நீ கொடுத்த வாழ்க்கை, உன்னை நான் தினசரியாக நான் பார்க்கணும் தலைவான்னு நான் பேசினது எங்கேருந்தோ அவர் கேட்டார் போல. ரெண்டு கோயிலை காலையில் மாலையில் பூஜை செய்கிறது நான், அது என் கையால் அபிஷேகம் பண்ணுறேன். அவரை அலங்கரிக்க இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு என் தலைவன் கொடுத்ததுக்கு இன்றைக்கும் நான் அதுக்கு நன்றி கடன் செலுத்தவே முடியாது. நான் அப்போது இதே தான் சொன்னேன், உங்களை கடைசி ஆசை என்னன்னு ஏதாவது கேட்பேன், அது யாரும் கேட்க மாட்டாங்க. என்னோட கடைசி ஆசை என் தலைவன் காலடியில் ஒரு புஷ்பமாகவோ இல்லை ஒரு துகளாகவோ நான் விழுந்து போனால் கூட மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக நான் ஏற்றுப்பேன். இதுதான் என்னோட வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிற இது.
இந்த மந்திரம் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? இந்த மந்திரத்தை எப்படி, அதாவது நீங்க முதலாவது ஒரு விஷயத்த, அதாவது வார்த்தைகளை, ம- கடவுளை நினைக்கிற விஷயங்களை சொன்னீங்க, அதாவது செவ்வேல் வருக அப்படின்ற மாதிரியான. இது ரெண்டாவது இன்னொரு அஹ், மந்திரத்தையும் நீங்க வந்து சேர்த்து சொல்றீங்க, என்னுடைய இறைவனை நான் இப்படி வழிபடுவேன் வேல். அதுக்கு பிறகு வந்துட்டு இது எப்படி உங்களுக்குள்ள வருது, நீங்க எப்படி இதை சொல்றீங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வியா இருந்தது முதலே.
செவ்வேல் ஆயுதம் நம்மை காக்கும். இதை நான் உச்சரிக்கிற போது ஃபஸ்ட்டு அந்த போர்டை பார்க்குறேன், இந்த செவ்வேலை நான் அப்போ டீகோட் பண்ணுறேன். தலைவனுக்கு செவ்வேலன்னு ஒரு பேர் இருக்கா? இருந்திருந்தால் தான் இந்த ஒரு பேரை வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாம் முருகன் வைக்கலாம், கந்தன் கருணை எல்லாமே நம்ம பார்க்குறோம்ல. இப்போ செவ்வேலன் இருக்குது அப்படின்னு நான் நைட்டு ஃபுல்லாக நான் அதை பேசுகிறேன். செவ்வேல் ஆயுதம் நம்மை காக்கும் எனக்குள்ளே ஒரு ஆறா வந்து இன்ட்ராக்ட் ஆகுது. நீங்கள் நிறைய பேர் வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து தியானம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க. இந்த மெடிடேஷன் பண்ணுறதுக்கு நான் அது இன்றைக்கும் சொல்கிறேங்க, நான் மெடிடேஷனுக்கு எனக்கு பரிச்சயம் கிடையாது, தியானத்துக்கும் எனக்கும் தூரம். அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க ஸ்பிரிச்சுவலாக இருந்தால் நீங்கள் உங்கள் மைண்டை உங்களோட சோலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெடிடேஷனுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து உள்கொள்ளணும். நீங்கள் அதை நீங்கள் அதை அனுபவிக்க வைக்க தான் நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே டீப்பராக நீங்கள் போயிட்டுருப்பீங்க.
நான் முருகன்ட்டு நான் கேட்பேன், தலைவா எனக்கு இந்த தியானம் எனக்கு கண்ட்ரோல் வரல, என்னால் ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிஷம் மேலே உட்கார முடியாது, அது உன் இடத்துல உனக்கு நான் வேணால் அலங்கரிச்சுக்கிட்டே இருப்பேன் தவிர என் கைகளும் என்னோட உதடுகளும் சும்மா இருக்காது, என்னால் அப்படி இருக்க மோஷன்லெஸ்ஸாக என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருப்பேன். அப்போது இதை வந்து நமக்கு எப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு சிக்னல் கிடைக்கும்னு பாருங்களேன். ஒன்று இறைவன் சக்தியால் தான். நீங்கள் எந்த குலதெய்வமாக இருக்கட்டும் இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் வேணால் இருக்கட்டும் மேடம், எல்லாரையும் நீங்கள் ஏமாற்றுங்க. ஏதாவது ஒரு தப்பை நீங்கள் மறைக்கப்படுங்க, ஏதாவது நான் இது தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறைக்கப்படுறீங்கல்ல, மேலே ஒருத்தர் இறைவன் பார்ப்பான், என்னடா நீ மறைக்கிற, எனக்காச்சும் உண்மையாரு, என்கிட்ட ஓப்பனாக சொல்லிவிடு, நீ பண்ண தப்பு உனக்கு தெரிஞ்சு பண்ணியோ தெரியாமல் பண்ணியோ என்கிட்ட உண்மையை சொல்லிவிடு. அப்போ நான் எல்லாமே வந்து நான் முருகன்ட்ட சொல்லுவேன், நான் தெரிஞ்சோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு நாயை நான் தள்ளி விட்டா கூட, ஏதோ என்ன அறியாமலே அந்த டென்ஷன் எனக்கு வந்தால் கூட நான் தலைவன்கிட்ட சொல்லுவேன், தலைவா இந்த மாதிரி விஷயம் ஆயிடுச்சு. இதை நம்ம நெருங்க நெருங்க ஒன்று இஷ்ட தெய்வம், இஷ்டதெய்வ வழிபாடு, ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு. இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்காங்க. நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் தெரியல. என்னைக்கும் எனக்கு குலதெய்வம் யாருன்னு எனக்கு தெரியல. குலதெய்வமாக இருக்கட்டும் இஷ்ட தெய்வம், எனக்கு தலைவர் முருகன் தான். இப்படி நான் வழியை போக போக உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கனெக்ட் ஆகிடுவீங்க. நான் அதை உணர்ந்தேன், நிறைய விஷயத்தில் உணர்ந்தேன். நம்ம மனசு நமக்குள்ள ஒரு ஆறா, நம்ம இரையாற்றல் பெற்றோம் அப்படி எப்படி நமக்கு அதை நம்ம எனக்கு இது ஆக்டிவேட் ஆகிருக்கு, நானும் இறைவனும் ஒன்றாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா உங்கள் மனசில் சில குரல்கள் கேட்கும். என்ன குரல்கள்? இது வந்து எப்படி நிறைய பேர் இது கேட்டால் கூட சொல்லுவாங்க, எப்படி உங்களுக்கு குரல் கேட்கும்? குரல் உங்கள் மனசில் ஒரு விஷயம் சொல்லுதுல, அது நல்லதோ கெட்டதோ, நல்லது இருந்தால் மட்டும் இறைவன் பேசுவான் உங்ககிட்ட. இது நூற்றுக்கு நூறு நடந்திருக்கு. இன்றைக்கும் அதன் வழியில் தான் பயணிக்கிறேன்.